Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்க்ளூசிவாக வந்து கூலி படத்தை பற்றினா ஒரு சின்ன அப்டேட் ஒன்று விட்டுருக்காரு. ஸோ அவர் பேசுகிற அந்த வீடியோ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. அவருடைய வீடியோ நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காமல் அந்த லிங்கை போயிட்டு போய் பாருங்கள். செம்ம கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஒரு புது யூடியூப் சேனல் நினைக்கிறேன். ஸோ நிறைய சப்ஸ்கிரைபர் இல்லை அந்த சேனலுக்கு. ஸோ அந்த சேனலுக்கு அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட ஃப்ரெண்டோட யூடியூப் சேனல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த சேனலில் அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான விஷயம் கூலி படத்தை பற்றினது. அதாவது அந்த வீடியோவுடைய லாஸ்ட் செக்மெண்ட்ல வந்து அவரோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸை பற்றி கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல அவர் வந்து சொல்கிறாரு, அடுத்த ப்ராஜெக்ட் வந்து தெலுங்குல வந்து விஜய் தேவரகொண்டா அவரோட படம் ஒன்று வரப்போகுது. ஸோ அதற்கான ஃபைனல் ஒர்க்ஸ் பண்ணிருக்கேன். அதுக்கு அடுத்தது ஆப்வியஸ்லி தலைவரோட படம் தான் கூலி அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ரெண்டு படத்துமே நான் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே போத் are good அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒன்னொன்னும் டிஃப்ரெண்டான ஜேர்னரு, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செமையா இருக்கு. இந்த தாட்டி நான் வந்து ஃபயர்லாம் விட போறதில்ல ட்விட்டர்ல படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிரிக்கிறாரு. என்ன விஷயம்னாக்கா அவர் எப்போதுமே அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து ஃபயர் விட்டுருவார். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துருப்பாங்க, அவரோட படம் அவர் கம்போஸ் பண்ணக்கூடிய படம் இருந்தனாக்கா அவர் ஏதாவது ஃபயர் விடுவாரா, ஏதாவது அந்த படத்தை பற்றி ட்வீட் வேணா போடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னா, நான் வந்து அதை ரெகுலராக அதை பண்ணுறதுனால எல்லாரும் எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் இனிமேட்டு எந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஃபயர்லாம் விட போறதில்ல. அதனால இப்போ நான் வேர்டாகவே சொல்லிடுறேன், வாய்மொழியாகவே சொல்லிடுறேன், படம் செம ஃபயராக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே நமக்கு கூஸ் பம்ப்ஸாக இருக்கு. ரெண்டு படத்தோடைய ஃபுட்டேஜும் நான் வந்து பார்த்துட்டேன். விஜய் தேவரகொண்டா படத்தோடைய ஃபுட்டேஜ் ஆல்மோஸ்ட் நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி தலைவரோட படமும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எல்லாமே அந்த ஒர்க்ஸ் பேக்ரவுண்ட் பிஜிஎம் ஒர்க்ஸ்லாம் இப்போ நடந்துருக்கு. அதோட ஃபுட்டேஜ் நான் பார்த்துட்டேன். நான் ஆசமாக இருக்கு. ஸோ ஃபுல் படமும் பார்த்தீங்கன்னாக்கா செமையாக ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடில் இருக்கு. கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு இது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் இந்த படம். ஸோ ஆம்னஸாக இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. அந்த வீடியோ மறக்காம போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.